ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊழியர் சங்க சிறப்பு செயற்குழு கூட்டம் நடந்தது. இதில் மாநில தலைவர் முருகையன் பங்கேற்று பேசினார். வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் அறுபதாம் ஆண்டு தொடக்கம் வைரவேல் ஆண்டு வைரவேல் ஆண்டில மாநில மாநாடு வருகின்ற டிசம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு சென்னையில கலைவாணர் அரங்கில மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மாநில மாநாட்டில் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொள்வதாக உறுதியளித்துள்ளனர். இந்த மாநில மாநாட்டில் வருவாய்த்துறை அலுவலர்களின் முக்கியமான கோரிக்கையாக வருவாய்த்துறை அலுவலர்களின் பணித்தன்மை மற்றும் பணிப்பளுவினை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்க வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கையாக வலியுறுத்தப்படுகிறது. அதே போன்று தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வாக்குறுதி அளித்தபடி அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் ஒற்றை கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முக்கியமான கோரிக்கையாக வலியுறுத்தப்படுகிறது. அதே போன்று கொரோனா காலகட்டத்திலே நிறுத்தம் செய்யப்பட்ட அந்த ஈட்டி விடுப்புக்கான ஒப்படை ஊதியம் என்பது மூன்றாண்டுக்கு மேலாக வழங்கப்படாமல் உள்ளது. இந்த ஈட்டி விடுப்பு ஒப்படை ஒப்படை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள், முக்கியமாக பொதுமக்கள் நலன் சார்ந்த பொதுமக்களின் எண்ணிக்கைக்கேற்ப மக்கள் தொகைக்கேற்ப இந்த புதிய பணியிடங்களை, குறிப்பாக நகர்ப்புறங்களில் அந்த சான்றிதழ் ஒப்படைப்பு செய்யக்கூடிய இந்த பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும். பேரிடர் காலங்களிலே மக்களுக்கு உதவக்கூடிய வருவாய்த்துறையில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மலைப்பகுதி மாவட்டங்களான நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அந்த பேரிடர் மேலாண்மைக்கென புதிய பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கைகள் இந்த மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. தமிழக அரசுக்கு இந்த மாநில மாநாட்டின் சார்பில் வைக்கப்படுகின்ற முக்கியமான கோரிக்கை.